Green toch real estate அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய 2 ஏக்கர் கரும்பு தோட்டம்.
பார்த்து பார்த்து சரி.
அப்படியே கரும்பு தோட்டம் போகிறோங்க சார்.
உங்களுக்கு கரும்பு தோட்டத்தில் ஒரு வண்டி பார்த்து போனால் தான் டேவிட் வீட்டுக்கு கற்றுன்னு பார்த்தா அந்தாண்டா இது உள்ள கரும்பு தோட்டத்துக்குள்ளே ஒரு வண்டி பார்த்த மாதிரி இருக்குதுப்பா.
அப்படியே பாருங்கள் சார். அப்படியே பாருங்கள் சார், கரும்பு 2 ஏக்கர் சார்.
நீ பார்த்துக்க மாட்டேன். சரி, இப்பெல்லாம் பார்த்து.
தார் ரோடு 2 ஏக்கர்.
சரி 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 சரி, பேசும்போது வர சொல்கிறேன். நம்ம மாமி பேசுனா போதும்.
அப்படியே பாருங்கள் சார், நல்லா கரும்போடு இருக்குது சார். நல்ல கிணறு சர்வீஸோட அருமையான இடம். 2 ஏக்கரு நல்ல லேண்டு. அப்படியே பாதை போட்டு வச்சுருக்காங்க சர்வீஸ் கிணறு போகிற மாதிரி.
நாளைக்கு இப்போ வேலைக்கு நாங்கள் பணத்தை ரெடி பண்ணிட்டோம். பத்திரம் ரெடி பண்ணி நாளைக்கு பரவாயில்ல ஒரு ரெண்டு பாகப்படுங்க.
அப்படியே கிணறு போகிறோங்க சார். கிணறு தண்ணி இருக்குது, தண்ணிலாம் நல்லாயிருக்கு சார். கொய்யா மரம் வாழை மரம்லாம் வச்சுருக்காங்க. நல்ல கரும்பு தோட்டம் சார். கரும்பு பாருங்க சார், அப்படியே ஹால் ஹைட்டு வளர்ந்துருக்கு சார். செம்மையாக இருக்குது கரும்பு தோட்டம். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.